வசூர், காங்கையனூர், சந்தவாசல் ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம், கிராம மக்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த வசூர் ஊராட்சி மன்ற தலைவர் முரளிதரன் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கிராம வளர்ச்சி குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றன. அதேபோல் காங்கையனூர் கிராமங்களிலும் கிராம சபை கூட்டம் கோடீஸ்வரி அசோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் பழனிசாமி, வார்டு உறுப்பினர்கள் கவிதா மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். போளூர் அடுத்த சந்தவாசல் ஊராட்சியில் அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் தேசிங்கு தலைமையிலும் துணைத் தலைவர் சரஸ்வதி சேகர் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் தூய்மையான குடிநீர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கணக்கெடுப்பு உரிமை திட்டம், ஜல்ஜீவன் இயக்ககம் உள்ளிட்டவை குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டன. மேலும் இந்நிகழ்ச்சியில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், ஊராட்சி மன்ற உறுப்பினர்களான ஜெயராமன், அருள், அருளழகன், முனியம்மாள், நதியா, பானுமதி, ரேவதி, கண்ணகி, சுதாகர், அல்போன்சா, சக்திவேல் மற்றும் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஊராட்சி மன்ற செயலாளர் சரண்யா நன்றி கூறினார்.